நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, கேரளா மாநிலம் ஆலப்புழை கூட குமரகத்தில் இருக்கோம். இந்த குமரகம் சொல்லக்கூடியது பார்த்திங்கன்னா, இங்கே வந்து ஆறுகள், அந்த புழைன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து அந்த மாதிரி இணை ஒன்று சேர இடம், கடல் காயெல்லாம் ஒன்று சேர்ற இடத்துல. இங்கே பார்த்தீங்கன்னா போட்டுகள்லாம் வரிசையாக நிற்கிது பார்த்தீங்களா? பாருங்க எவ்வளோ போட்டுகள் நிற்கிதுன்னு. இந்த போட்டுகளில் வந்து இப்போ போகிறதுக்கு பயணம் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேமிலியாக ரெண்டு ஃபேமிலி தான் 12,000 ரூபாய் சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே ஃபுட்டு எல்லாம் சாப்பாடெல்லாம் கொடுத்துட்றாங்க. மீன் சாப்பாடு கிடைக்குது, வெஜிடேரியன் கிடைக்குது. அதுபோக இந்த மாதிரி தனியாக இப்போ நான் போகக்கூடிய போட்டுக்கு பார்த்தீங்கன்னா இது 800 ரூபா இந்த போட்டு. இப்போ நான் பார்க்கக்கூடியது வந்து இது வேம்பநாட்டு காயல்னு சொல்லுவாங்க. அது இந்த காயலை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்த பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாகவும் அழகாகவும் காட்சி அளிக்குது. இங்கே பாருங்கள், உள்ள ஒரு சர்ச்சு ஒன்று கூட தெரியுது பாருங்கள். அந்த போட்டை பார்த்தீங்கன்னா அந்த போட்டில் பயணம் பண்ணுறதுக்கு 12,000 ரூபாய் சார்ஜ் வாங்குறாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கலாம், 22 மணி நேரம் உள்ளே இருக்கலாம் அந்த காயல்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல. இங்கே பாருங்களேன், இந்த ஏரியா அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக காட்சி அளிக்குது இந்த இடம். இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது பாருங்கள். உள்ளே பாருங்கள் எத்தனை போட்டு நிற்கிதுன்னு பார்த்தீங்களா? அந்த போட்டுகள்லாம் போயிட்டு இருக்கு அப்படியே. இந்த மாதிரி சாதாரண போட்டில் போகிறதுக்கு 800 ரூபா வாங்குறாங்க. ஒரு மணி நேரம் ட்ராவலிங் உள்ள, இந்த உள்ள ஃபுல்லாக வந்து ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி நம்ம உள்ளே வந்து இதை பார்க்கலாம். இந்த ஆலப்புழா வந்து ஃபுல்லாமே இந்த ஆறுகளால் இணைக்கப்பட்ட மாவட்டம் அது. இது நம்ம பார்க்கறது இந்த குமரகம் சொல்லக்கூடியது குமரகம். இது நீங்கள் ஆலப்புழா வந்தீங்கன்னா ஆலப்புழா வந்து ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த குமரகம் உட்காந்து இருக்குது. இங்கே பாருங்கள் சூரியனோட காட்சியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூரியன் வந்து பார்க்குறதுக்கு அருமையாக காட்சி கொடுத்துக்கிட்டு பாருங்கள் தண்ணிக்குள்ளே. பாருங்கள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு இந்த இயற்கை சூழ்ந்த இடமா தான் இந்த இடம். பார்க்குறதுக்கெல்லாம் தண்ணி ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் தண்ணி. அதுக்குள்ளே தான் போட்டு போயிட்டு இருக்கு. போட்டுக்கு மேலே இருந்தால் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கிளியரன்ஸ் இருக்காது. பாருங்கள், இந்த மாதிரி அற்புதமான இடத்துக்கெல்லாம் வரணும். நம்மளுக்கு எப்போல்லாம் லீவு கிடைக்குதோ அப்போல்லாம் இந்த மாதிரி இடங்களுக்கு வரலாம். கேரளா மாநிலத்தில் நிறைய இடங்களை நம்ம பார்க்க முடியும் இந்த மாதிரி. பாருங்கள் போட்டுக்கெல்லாம் போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? தூரத்துலேயும் போட்டு தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம போயிட்டு உள்ளே தான் போய் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம் இந்த புலைக்குள்ளே. இங்கே பாருங்கள், இந்த பக்கம்லாம் பாருங்கள் எவ்வளோ மரங்கள் இருக்குது பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? வாங்க, நீங்கள் வந்தால் கண்டிப்பாக கேரளா வந்து அந்த குமரகத்துக்கு வாங்க. இந்த குமரகம் வந்து இங்கே இருக்க போட்டு ஹவுஸில் வந்தீங்கன்னா போட்டு ஹவுஸில் கவர்மெண்ட் போட்டு போகுது, அது 16 ரூபா வாங்குறாங்க. தனியாக நம்ம இந்த மாதிரி இடத்த எக்ஸ்ட்ரா பார்க்கணுன்னா 800 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. எத்தனை பேர்னாலும் ஏறிக்கலாம், 800 ரூபா ஒரு நாளைக்கு, அந்த ஒரு மணி நேரத்துக்கு. கண்டிப்பாக நீங்களும் வாங்க, வந்து இந்த ஆலப்புழைக்கு வந்தால் அந்த குமரகத்துக்கு வாங்க. இங்க பாருங்க சூரியனோட காட்சியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. சூப்பர்.
இந்த புழை ஓரமாக எவ்வளோ வீடுகள், அழகிய வீடுகளை பாருங்கள். இந்த வீடுகளை பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கார்டன் மாதிரி அமைச்சிருக்காங்க முன்னாடி. எப்படி இருக்குது பாருங்கள் அந்த வீடுகள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்கள், அப்படியே இங்கிட்டு பாருங்கள், இங்கே ஒரு போட்டு போய்கிட்டு இருக்கு பாருங்கள். ஒரு போட்டு போய்கிட்டு இருக்கு பாருங்க. குழந்தைகளுக்கு நல்ல சுற்றுலா ஒரு பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஆலப்புழைக்கு வாங்க. ஆலப்புழைக்கு வந்துட்டு இந்த குமரகத்தில் வந்து பார்க்கலாம். இது போல் ரெசார்ட்டுகள் நிறைய இருக்குது இங்கே. தங்கும் விடுதிகள்லாம் இங்கே பார்க்குறதுக்கு நிறைய. இதெல்லாம் வந்து தங்குற விடுதியை தான். இது ஃபுல்லாக காட்டேஜ் போல் அமைச்சிருக்கிறாங்க. வீடுகளும் இருக்குது பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடம். நிறைய சினிமாக்களில் நம்ம பார்த்துருப்போம். இந்த கேரளா படங்களில் இந்த மாதிரி ஒரு காட்சிகளை பார்க்க முடியும் நம்ம. எப்படி இருக்கு பாருங்கள். இது ரொம்ப ஆழமான பகுதி. போட்டு போய்கிட்டே இருக்குது பார்த்தீங்களா. போட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள் எப்படி போகுது பாருங்கள் போட்டு. இங்கே பாருங்கள் எப்படி அங்கெல்லாம் ஒரு போட்டு நிற்கிது பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் வந்து இந்த பல ஆறுகள் வந்து ஜாயிண்ட் ஆகிற இடம் தான் அந்த குளம்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் ஒரு ஆறு ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. மேலே கூட ஒரு பாலம் மாதிரி கட்டி அந்த ரெண்டு இதையும் இணைச்சிருக்காங்க ஒரு காட்டேஜ். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பார்க்குறதுக்கு அற்புதமாக இருக்குது இந்த காட்சியெல்லாம். நீங்களும் கண்டிப்பாக ஆலப்புழை வந்தால் குமரகத்தை மிஸ் பண்ணாதீங்க. ஆலப்புழையில் நிறைய இடங்கள் சுற்றி பார்க்கக்கூடிய இடங்கள் நம்ம பார்க்கலாம் ஆலப்புழையில். அது நிறைய இயற்கை காட்சிகளும் இங்கே சாயந்தரம் நேரமாகட்டும் காலை நேரமாகட்டும் அந்த நேரங்களில் அந்த போட்டில் பயணம் பண்ணும்போது நம்மளுக்கு அழகாக இருக்கும். ஒரு மனசுக்கு அமைதி கிடைக்கும். இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வந்தோம்னா மனசுக்கு ஒரு ரொம்ப அமைதி கிடைக்கும். இந்த பாருங்கள் எத்தனை போட்டுகள் அங்கே இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்க, இங்கிட்டலாம் போட்டுகள் போகுது பாருங்க. ஏன்னா நான் மைக் இல்லாமல் எடுத்துக்கிட்டு இருக்கேன், அதனால் சத்தம் கொஞ்சம் இதாக இருக்கும். இருந்தாலும் நான் யதார்த்தமாக இங்கே வந்து எடுக்க ஒரு வேலையாக வந்தப்போ இதில் பயணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. சரி, அதான் வந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு நம்மளோட ஃபாலோவர்ஸ் அதை பார்க்கணுன்றக்காக இந்த வீடியோ எடுத்து போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக ஆலப்புழா வந்தால் மிஸ் பண்ணாமல் குமரகத்துக்கு வாங்க. வந்து இந்த மாதிரி இயற்கை காட்சி நிறைஞ்ச இடத்த கண்டிப்பாக கண்டு கழிச்சிட்டு போங்க. அந்த போட்டுகள்லாம் வந்து மீன் பிடிக்கிற போட்டும் சின்ன போட்டு போகுது. பெரிய போட்டில் பாருங்கள் எல்லா ஆளுகள்லாம் பயணம் பண்ணி சுற்றுலா பயணிகள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க இயற்கை காட்சி, கடல் போல காட்சி கொடுக்குது இந்த வேம்பநாட்டு காயல். இதுக்கு பேர் வேம்பநாட்டு காயல்னு சொல்லுவாங்க. இந்த காயல் பார்த்தீங்கன்னா கோட்டயம் வரைக்கும் பரவி இருக்கும். கோட்டயம் வரைக்கும் தண்ணி வழியாக பயணம் பண்ணலாம் சொல்லுவாங்க. ரொம்ப ஆழமான பகுதியும் கூட அந்த வேம்பநாட்டு காயல். இந்த வேம்பநாட்டு காயலில் தான் பயணம் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்க எவ்வளோ போட்டுகள் போகுது பார்த்தீங்களா. இந்த பக்கம் பாருங்க எத்தனை போட்டுகள் போயிட்டு இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அற்புதமான காட்சி இங்கே பார்க்கக்கூடிய நம்ம இயற்கை காட்சிகள். நம்ம பொழுதுபோக்குக்காக வரணும் அப்படின்னு நினச்சோம்னா கண்டிப்பாக இந்த ஆலப்புழை வந்தால் இந்த குமரகத்துக்கு வரலாம். குமரகம் வந்து குமரகத்தில் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு போட்டிங் போகலாம், நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு. நீங்களும் கண்டிப்பாக வந்தால் வாங்க. இந்த சூரியனுடைய அந்த மறைய போகக்கூடிய இயற்கை காட்சியை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு, அற்புதமாக இருக்குது. எவ்வளோ போட்டிருக்காருங்க உள்ள. கண்டிப்பாக நீங்களும் வந்தால் ஆலப்புழைக்கு வாங்க. ஆலப்புழை வந்தால் குமரகம் வாங்க. குமரகம் வந்துட்டு இங்கே போட்டிங் போகலாம். நல்லா ஒரு குழந்தைங்களோட வரலாம், குடும்பத்தோடு வந்து நல்லா ஒரு பொழுதுபோக்கு சுற்றுலாத்தலமாக இங்கே இருக்குது.